அதாவது வந்து ஒரு இல்லீகல் ரிலீஸ் ஆஃப் ரேபிஸ்ட், இந்த கோர்ட்டோட பிளெயின் மீனிங்கில் அண்டர் செக்ஷன் 432 இது வந்து பர்டிகுலராக ஸ்டேட் ஆஃப் மகாராஷ்டிராவில் தான் இந்த கேஸ்க்கான நீதி வந்து கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து கோர்ட்டு வந்து வழக்கு அங்கே தான் நடந்துட்டுருக்கு.
வழக்கு அங்கே தான் நடந்தது.
சடனாக வந்து குஜராத் கவர்மெண்ட் வந்து இதில் இன்டர்வீன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. முதல்ல இவர்கள் இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கிறேன் அப்படிங்கிற பேரில் முதல்ல எங்களோட உணவை எங்களிடமிருந்து பிடுங்கினார்கள். அப்புறமா இவங்க வந்து எங்களோட ஹிஜாப்க்கு வந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்க என்ன சொல்கிறாங்க, இஸ்லாமிய பெண்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு தருகிறோம், உங்களுக்கு வந்து ட்ரிபிள் தலாக்கிலிருந்து விடுதலை தருகிறோம் என்று குரானில் சொல்லப்படாத ஒன்றை வைத்து இவர்கள் வந்து அரசியல் செய்தார்கள். பில்கிஸ் பானு என்ற பெண் 2002 இந்த குஜராத்தில் நடந்த இந்த கலவரம் வந்து ஒட்டுமொத்த உலகத்தையே வந்து ஒரு ஒரு வைப்ரேஷனுக்கும் ஒரு ஷேக்குக்கும் உள்ளாக்குனது. வாஜ்பாய் அவர்கள் அப்போது பிரதமராக இருந்தபோது வாஜ்பாய் அவர்கள் கூட அவர் உட்கார்ந்த ஒரு மேடையில் வந்து இப்போ இருக்கக்கூடிய மாண்புமிகு பிரதமர் வந்து அங்கே ப்ரெஸ் மீட்டில் உட்காரும்போது இவர் என்னுடைய மேடையில் வேண்டாம், இவரை கட்சியில் விட்டு நீக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து இந்த சம்பவங்கள் வந்து அங்கே நடந்திருக்கு. அவ்வளோ வந்து ஒரு கொடூரமான சம்பவங்கள் அங்கே நடந்திருக்கு. குஜராத் ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் நீங்கள் அந்த குஜராத்தில் நடந்த அந்த வன்முறைகளை நம்ம படித்தோமே என்றாலே வந்து கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து வன்முறை நடந்திருக்கிறது. ஒரு பெண், ஒரு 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 சாதாரண ஒரு சமூகத்திலிருந்து ஒரு சாதாரண ஃபேமிலியிலிருந்து வந்த பெண் தன்னுடைய குழந்தைக்கு ஏற்பட்ட அநீதியை, தனக்கு ஏற்பட்ட அநீதியை எந்த ஒரு தாய்க்குமே தன் கண் முன்னால் தன் 3 வயது குழந்தையை வந்து அடித்து கொல்லும் போது ஒரு கர்ப்பிணியான பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், தங்கைகள், நமது அண்ணன்மார்கள் அனைவருமே உணர்ந்திருக்கிறார்கள். இதை ஏன் மோடி அரசு உணர மறுக்கிறது? இதை ஏன் முக்கியமாக குஜராத் அரசு உணர மறுக்கிறது? இந்த நாட்டின் பெண்களின் கூக்குரல் இவர்கள் கேட்கவே இல்லையா? அது பில்கிஸ் பானு ஆகட்டும், ஹத்ரஸ் சம்பவம் ஆகட்டும், இல்லை லக்கீம்பூர் சம்பவம் ஆகட்டும், இப்போது நடந்த மணிப்பூரின் சம்பவம் கூட ஆகட்டும், இது ஏன் நமது மாண்புமிகு பாரத பிரதமருக்கு லட்சத்தீவில் போய் அவர் வந்து சுற்றுலா செய்யறதுக்கு அவருக்கு தெரியுது, ஆனா மணிப்பூர்ல பெண்களுக்கு கொடுமை நடக்கும்போது அவருக்கு அங்க வந்து பேசவும் தெரியல, அதை பத்தி பேசுறதுக்கும் அவருக்கு வாய் வரல, அங்க போகிறதுக்கும் அவருக்கு தோணல. மாண்புமிகு நமது நாட்டின் மத்திய உமன்ஸ் டெவலப்மெண்ட் மினிஸ்டர் ஸ்மிருதி இரானி அவர்கள் இவங்க கிட்ட பாராளுமன்றத்தில் பில்கிஸ் பானு இஷ்யூ பற்றி நம்ம கேட்டாலோ இல்லை மணிப்பூர் இஷ்யூ பற்றி கேட்டாலோ அவங்க அதை பற்றி பேசவே மறுக்கிறார்கள், அதை வந்து கடந்து போகிறார்கள். இந்த நாட்டில் ஆதி ஆபாதி அப்படின்ட்டு பாஜக சொல்லக்கூடிய பெண்கள், பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ, இந்த நாட்டில் பெண்களுக்கு வந்து சம உரிமை இருக்கு, சம பங்கு அப்படி இருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த பாஜக அரசு எங்கு இங்கு வந்து பெண் சமூகத்தை வந்து முன்னேற்றி செல்கிறது?
இன்று உச்சநீதிமன்றம் இந்த அளவுக்கு ஹானரபிள் ஜஸ்டிஸ் நாகரத்னாவும் உஜ்வல் புயானும் இந்த அளவுக்கு இந்த கேஸில் வந்து உள்நோக்கி அதை நோக்கி அவங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஏற்றி இந்த குஜராத் பாஜக அரசும் மத்திய பாஜக அரசும் பில்கிஸ் பானுவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்கள் தானே சொன்னார்கள் வெளியில வந்து அந்த 11 ரேபிஸ்ட் வந்து சன்ஸ்காரிகள் என்று. சன்ஸ்காரிகள் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப தூய்மையானவர்கள், ரொம்ப நன்னடத்தை உள்ளவர்கள்னு சொன்னது யாரு? அவர்களுக்கு வெற்றி திலகமிட்டு அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து அவர்களை வரவேற்றவர்கள் யார்? இன்னைக்கு அந்த வெற்றி திலகம் இட்டவர்கள், அந்த ஆரத்தி ஏற்றவர்கள் பில்கிஸ் பானுவிடம் மன்னிப்பு கோர தயாரா? இந்த பாஜக அரசு மன்னிப்பு கோர தயாரா என்றால் இல்லை. 15 நாளில், அதாவது ஒரு ஃபோர்ட் நைட்குள்ள இவங்களை வந்து பிரிசன்ல வந்து இந்த கன்விக்டட் பீப்புள் வந்து போகணும் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.